சிரித்து சிரித்து வயிறு வலிச்சா கம்பெனி பொறுப்பில்லை. தலைமை ஆசிரியர் ஒரு ஆசிரியரை பார்த்து கேட்டார், எதுக்கு சார் அந்த பையனை பெஞ்ச் மேல நிக்க வச்சு இருக்கீங்க? ஆசிரியர் சொன்னார், கட்டபொம்மனை தூக்குல போட்ட இடம் எதுன்னு கேட்டா கழுத்துன்னு சொல்றான் சார். ஆசிரியர் சொன்னார், உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாமெல்லாம் நடிகர்கள். ஒரு மாணவன் சொன்னான், சார் அப்படின்னா எனக்கு ஜோடியா தமன்னாவை போடுங்க சார். டாக்டர் கேட்டார், ஏங்க உங்க மனைவிய நாய் கடித்ததே, முதல் உதவி என்ன செஞ்சீங்க? வந்த நபர் சொன்னார், அந்த நாய்க்கு ஒரு பிரியாணி வாங்கி போட்டேன் டாக்டர். கண்டக்டர் விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்க போய்கிட்டே இருக்கே என டிரைவரை பார்த்து கேட்டார். டிரைவர் சொன்னார், இங்கே மட்டும் என்னவாம், பிரேக் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், வண்டி பாட்டுக்க போய்கிட்டே இருக்குதே. மேலே இருந்து கீழே வந்தால் அது அருவி, அப்ப கீழே இருந்து மேலே போனால் என்ன, அது குருவி. ஒருவர் சொன்னார், பொய் சொன்னா கண்டுபிடிக்க ஒரு எந்திரம் இருக்காமே, உங்களுக்கு தெரியுமா? நண்பர் சொன்னார், தெரியுமாவாவது, நான் அதைத்தானே கல்யாணம் செஞ்சிருக்கேன். பிச்சைக்காரர், அம்மா தாயே பிச்சை போடுங்க, நான் வாய் பேச முடியாத உமை. வீட்டுக்காரம்மா, பக்கத்து வீட்டுல போய் கேளுப்பா, எனக்கு காது கேட்காது. ஒருவன் நண்பனிடம் கேட்டான், ஏ என்னோட காதலிக்கு ஏதாவது பரிசு தரணும், என்ன தரட்டும்? நண்பன் சொன்னான், ஒரு தங்க மோதிரம் வாங்கிக் கொடு, வேற ஏதாவது பெருசா சொல்லுடா. அப்ப ஒரு MRF tyre வாங்கிக் கொடு, பெருசா இருக்கும். பரீட்சை ஹாலில் ரகு, வயித்தை கலக்குதுடா. ராமோ, எல்லா பாடத்தையும் கரைச்சு குடிக்காதேன்னு அப்பவே சொன்னேன் கேட்டியா? முட்டை வியாபாரி, என் மகன் எப்படி படிக்கிறான் சார்? ஆசிரியர், சூப்பரா இருக்கான் சார், நீங்க விக்கிறீங்க, அவன் வாங்குறான். வாடிக்கையாளர், சீக்கிரமா ஒரு பை கொடுங்க, ட்ரெயினை புடிக்கணும். கடைக்காரர், சாரி சார், ட்ரெயின் புடிக்கிற அளவுக்கு பெரிய பை எங்க கடையில இல்லையே. ஒருவர், என்னுடைய பையனுக்கு வயசு 15 ஆகுது, இன்னமும் கதை சொன்னாதான் தூங்குறான். இன்னொருவர், எனக்கு அந்த பிரச்சனையே இல்லே, படின்னு சொன்னா போதும் உடனே தூங்கிடுவான். கடலை எண்ணெய் என்ன விலைங்க? 120 ரூபா. எப்போ குறையும்? அளந்து ஊத்தும்போதுதான். கணவன் கேட்டான், ஏண்டி சாம்பார்ல உப்பு அதிகமா இருக்கு? மனைவி சொன்னால், உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொன்னாங்க, அதான் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமுன்னு தாங்க. கணவன், அதுக்கு நான் தான் கிடைச்சேனா? படித்ததில் பிடித்த காமெடிகள். வயிறு புண்ணானா கம்பெனி பொறுப்பில்லை.